ஒரு காலத்தில் செழிப்பான ஒரு ராஜ்யத்தில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு நிறைய செல்வம் இருந்தது. ஆனால் அவருக்கு இன்னும் நிறைய வேண்டும் என்ற ஆசை இருந்தது. ஒரு நாள் ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. வானத்தில் ஒரு தங்கக் கிளி பறந்து வந்தது. அதன் பாட்டு அவ்வளவு இனிமையாக இருந்தது. ராஜ்யம் முழுவதும் மகிழ்ச்சியால் நிரம்பியது. ராஜாவோ, ஆஹா, இந்த கிளியின் பாட்டினால் என் செல்வம் இன்னும் பெருகும் என்று நினைத்தார். உடனே அதை ஒரு பெரிய கூண்டில் அடைத்தார். கிளி கூண்டில் அடைபட்டதும் அதன் பாட்டு குறைந்து போனது. மெல்ல மெல்ல ராஜ்யத்தின் பொலிவு மங்க ஆரம்பித்தது. பூக்கள் வாடின, மரங்கள் காய்ந்தன, மக்கள் சோகமடைந்தனர். ராஜாவின் முகத்திலும் மகிழ்ச்சி இல்லை. அப்போது ராஜ்யத்தில் இருந்த ஒரு ஞானமுள்ள மூதாட்டி ராஜாவை சந்தித்தார். மன்னா, பேராசை ஆபத்தானது. கிளியை அதன் விருப்பப்படி வாழ விடுங்கள் என்று அவர் மெதுவாகக் கூறினார். ராஜா யோசித்தார். பிறகு ஒருநாள் கிளியை கூண்டிலிருந்து விடுவித்தார். பறந்து சென்ற கிளி மீண்டும் தன் இனிய பாடலைப் பாடத் தொடங்கியது. ராஜ்யம் முழுவதும் மீண்டும் மகிழ்ச்சியும் செழிப்பும் பொங்கியது. ராஜாவும் உண்மையான செல்வம் என்பது அன்பிலும் தாராள குணத்திலும்தான் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டார். பேராசை ஒருபோதும் மகிழ்ச்சியைத் தராது. பகிர்ந்து கொள்வதே உண்மையான ஆனந்தம் என்பதை அவர் கற்றுக்கொண்டார். இந்த கதை உங்களுக்கு பிடித்ததா குழந்தைகளா?